நீங்கள் எதுக்கு பிறந்திருக்கீங்க, இந்த பிறவியோட நோக்கம் என்ன அப்படின்றத நம்ம ஜாதக அடிப்படையில் கண்டுபிடிச்சிடலாம். நீங்கள் இந்த விஷயத்தை சாதிக்க வந்திருக்கீங்க, இது உங்களோட தனித்துவம், இறைவன் உங்களுக்கு கொடுத்த தனித்துவமான ஒரு விஷயம். ஆனால் அதுவா பிறவி நோக்கம் அப்படின்னா கிடையாது. அது இந்த வாழ்க்கையோட நோக்கம்.
ம்.
திருமூலர் சொல்லுவார் இல்லையா, என்பே விறகாய் இறைச்சி அறுத்திட்டு பொன்போல் கனலில் பொரிய வரிப்பனும் என்போல் அன்போல் உருகி அகங்குலைவாருக்கன்றி மணியினை எய்த ஒண்ணாதே.
ம்.
இந்த பாடல் உங்களுக்கு கண்டிப்பாக புரிஞ்சிருக்காது, நான் சொல்கிறேன்.
எனக்கு கண்டிப்பா புரியல.
அன்பு தான் இறைவன்றதை யார் உணர்றானோ அவன் தான் பிறவா நிலைக்கு போவான்.
உணர்றானோ?
அன்புன்ற அந்த உணர்வு தான் நம்மளை வந்து இறைநிலைக்கு கொண்டு போகும்.
ம்.
திருமூலர் என்ன சொல்றாரு, அதாவது ஒருத்தன் பசின்னு வந்து என்கிட்ட நிற்கிறான் அப்படின்னா என்னோட எலும்பையும் விறகாக்கி என்னோட சதையவே வந்து கனல்ல பொன் போல பொரிய வறுத்து அவனுக்கு சாப்பிட கொடுத்து பசியாத்துவேன்.
ம். ஓ!
இந்த மாதிரி என்னைய மாதிரி யாரால அன்போடு உருக முடியுமோ அவங்களுக்கு தான் இறைவனை காண முடியும்.
இப்ப எப்படின்னா, இமேஜினேஷன் பண்ண விஷயம் நடக்கல.
ம்.
ஆனா இமேஜினேஷன் பண்ணாத விஷயம். அதாவது இவங்கலாம் இப்படிதான் இறப்பாங்க. இப்படியெல்லாம் நம்ம ஃபேஸ் பண்ணுவோம்.
ம்.
இப்படியெல்லாம் நம்ம நேர்ல இருப்போம். இப்ப நான் வந்து உங்ககிட்ட உட்காந்து பேசிட்டு இருக்கேன்.
ம்.
இந்த மாதிரி ஒரு விஷயத்த நான் என்னைக்குனா இமேஜினேஷன் பண்ணியிருக்கேனா? பண்ணதே கிடையாது.
ம். ம்.
ஆனா அது நடக்குது.
கண்டிப்பா. ம்.
ஆனா நம்ம இமேஜினேஷன் பண்ணி அதுக்கு வந்து ஒரு இன்பமோ, இல்ல ஒரு துன்பமோ ஒரு விஷயத்த குடுக்கும் பார்த்தீங்களா? எமோஷனு.
ஆமா.
அந்த விஷயம் நடந்ததே கிடையாது லைஃப்ல. ஆனா அப்ப அதுதான் கர்மாவா அது?
ம். எஸ்.
அந்த வலியோ, இன்பமோ நீ கனவு காண்ற விஷயங்கள் தான் கர்மா. அந்த கனவு காண்ற விஷயங்கள் வலி தந்தாலும் சரி, இன்பம் கொடுத்தாலும் சரி.
நீங்கள் வாழ்க்கையை எளிமையாக எடுத்துக்கிறதுக்கு ஒரே ஒரு வழி தான் இருக்குது.
ஓகே.
வாழ்க்கையை எளிமையாக எடுத்துக்கிறதுக்கு வழி என்னன்னா, முதல் பிறவி எதுக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம்.
ம். ம்.
நீங்கள் எதுக்கு பிறந்திருக்கீங்க, இந்த பிறவியோட நோக்கம் என்ன அப்படின்றத நம்ம ஜாதக அடிப்படையில் கண்டுபிடிச்சிடலாம்.
ம். ஓகே.
நீங்கள் இந்த விஷயத்தை சாதிக்க வந்திருக்கீங்க, இது உங்களோட தனித்துவம், இறைவன் உங்களுக்கு கொடுத்த தனித்துவமான ஒரு விஷயம். இதை நீங்கள் வந்து மேலும் அதிகப்படுத்தி இதில் நீங்கள் சிறப்பாக செயல்படுங்க, ஒரு நல்ல ஒரு வெற்றி அடைவீங்க நான் சொல்லிடுவேன்.
ஓகே. ஓகே.
ஆனால் அதுவா பிறவி நோக்கம் அப்படின்னா கிடையாது. அது இந்த வாழ்க்கையோட நோக்கம்.
ம். நம்ம எடுத்த வாழ்க்கை எந்த எண்ணத்தின் பிறப்பெடுக்கிறோமோ அதனுடைய நோக்கம்.
இந்த இந்த வாழ்க்கையோட நோக்கம். இந்த வாழ்க்கையில் நீங்கள் பிறந்ததுக்கு ஒரு வேலை செஞ்சீங்கன்னு ஆகும்.
ஓகே. ஓகே.
ஆனால் பிறவியோட நோக்கம் என்னன்னா பிறவாமல் இருக்கிறது.
ஆ. ஆமா. பிறவியுடைய நோக்கமே பிறவாம இருக்கிறது தான்.
பிறவாமல் இருக்கிறதா.
ஆமா.
அப்போ அந்த பிறவா நிலைக்கு போகிறதுக்கு தான் வந்து நம்ம 18 சித்தநாதர்களும் நமக்கான மெய்ஞான வழிமுறைகளை சொல்லியிருக்காங்க, ப்ராக்டிஸ் பண்ண சொல்லியிருக்காங்க.
ம். பிராக்டிஸ் பண்ணணும். ம். மெடிடேஷன். ஓகே.
ஆனால் இன்னைக்கு அதை பற்றின புரிதலே இல்லாத நபர்கள் தான் வந்து எனக்கு தெரிஞ்சு 99.99% இருக்காங்க.
ம். அதாவது
தெரிஞ்சவங்களும் செய்கிறதுக்கு அதுக்கான முயற்சி எடுக்கிறது இல்லை,
அதாவது பிறப்பின் நோக்கமே என்னன்னு தெரியாம இருக்கிறவங்க தான் இருக்காங்கன்றீங்க.
நோக்கம் இல்லாமல் இருக்காங்க.
99%. ஆ.
அதை அதுதான் பிறவியின் நோக்கம் என்னன்றது யாருக்கும் தெரியாது. ஒருத்தர் கேட்டால் என்ன சொல்லுவாங்க, நான் வந்து இன்ஜினியர் ஆவேன் அப்படின்னு சொல்லுவாங்க.
திரும்பவும் வீட்டு எங்க இருந்து வர்றோமோ வீட்டுக்கு போகணும்.
என் பிறவியோட நோக்கம் வந்து இன்ஜினியர் ஆகணும், என் பிறவியோட நோக்கம் வந்து ஐஏஎஸ் ஆகணும், என் பிறவியோட நோக்கம் டாக்டர் ஆகணுவாங்க.
அதுதான் அது. <laughs>
இதெல்லாம் பிறவியோட நோக்கமே கிடையாது.
அது அவனுடைய கர்மா. அது.
அது வந்து எண்ணங்களோட தீர்மானம் அது.
அதான் அந்த எண்ணங்கள் தானே கர்மா. அந்த கர்மா அடிப்படையில அவன் வாழ்க்கையை இங்க வந்து அந்த அந்த சர்க்கிள்ல சைக்கிள்ல ஓட போறான்.
ஆமாம் ஆமாம். ஆனால் வந்து பிறவாமல் இருக்கிறது தான் வந்து பிறவி பிறக்கிறதோட நோக்கம்.
ம்.
இது நம்ம பிறந்து பிறந்து இது வந்து சைக்கிள் சுற்றிட்டே தான் இருக்கும்.
ம். ம். ஆமா. ஆமா, ஆமா.
நீங்கள் எப்போ அதை நீங்கள் அந்த பிறவா நிலையை கடப்பீங்க அப்படிங்க. பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தாதார் இறைவனடி சேராதார்.
ம். ம்.
இறைவன் திருவடியை வந்து உணர்ந்து பற்றி என்னை காப்பாற்று ஆண்டவா, என்னை பறக்க வைக்காதன்னு அங்கே வேண்டனா தான் அவர் பிடிச்சி உங்களை காப்பாற்றுவார்.
ம். முடியல போதும்.
கடல்ல இருந்து தூக்கி விடுவார், பிறவி கடல்ல இருந்து.
அப்ப எவனுக்கு எந்த மனிதனுக்கு வந்து எனக்கு முடியலடா சாமி போதும்டா இதோட அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஒதுக்கி முடிக்கிறானோ, அதாவது அது துன்பத்தின் மூலியமாவது அந்த வார்த்தையை சொல்றானோ, இல்லைன்னா போதும் அனுபவிச்சது அப்படின்ற மாதிரி சொன்னாலும் கடைசியா அப்பதான் அவன் வந்து அதையே யோசிக்கிறான் போல.
ஆமாம். ம். இல்லை, அப்பயும் வராது, அந்த யோசனை வராது.
அப்பயும் யோசிக்கிறது இல்லையா? அப்பயும் வராதா?
எப்போ வரும் அப்படின்னா, அந்த மாதிரியான ஒரு ஆத்மா பிறக்கணும் அப்படின்னா வந்து அந்த ஆத்மா எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா,
ம். ம். ம்.
அதுக்கு அன்பை தவிர வேற ஒன்றுமே தெரியாது.
அன்பு.
அன்பு, லவ், அந்த லவ் அப்படின்ற அந்த ஒரு உணர்வை தவிர்த்து வேற எந்த உணர்வும் அதுக்கு இருக்காது.
ம். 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 ஓகே. ஓகே.
அடிச்சியா உனக்கு இன்னும் ஆசையாக இருந்தா இன்னும் திரும்ப ஒரு தடவை அடி.
ஆ. ஆ.
இயேசுநாதர் சொன்னார் இல்லையா, ஒரு கணத்தில் அடிச்சா மறு கணத்தை காட்டுனார்.
ஆமா. மறுகணத்தை காட்டு. ஆமா.
அந்த மாதிரி அன்பு செய்ய தான் தெரியும்.
ஓகே.
திருமூலர் சொல்லுவார் இல்லையா, என்பே விறகா இறைச்சி அறுத்திட்டு பொன்போல் கனலில் பொரிய வரிப்பனும் என்போல் அன்போல் உருகி அகங்குலைவாறு கன்றி மணியினை எய்த ஒண்ணாதே.
ம்.
இந்த பாடல் உங்களுக்கு கண்டிப்பாக புரிஞ்சிருக்காது, நான் சொல்கிறேன்.
எனக்கு கண்டிப்பா புரியல. <chuckles> ஓகே.
அதாவது திருமூலர் இயேசுநாதர் என்ன சொல்றாரு, அடிச்சா அடி இன்னொரு கணத்தை காட்டுன்றாருல, அப்படி அன்பு காட்டுறாருல.
ம். அடிச்சா ஓகே, ஓகே. ஆமா.
திருமூலர் என்ன சொல்றாரு, இலக்கிய நயத்தோட சொல்றாரு.
ஆ.
அதாவது ஒருத்தன் பசின்னு வந்து என்கிட்ட நிற்கிறான் அப்படின்னா என்னோட எலும்பையே விறகாக்கி என்னோட சதையவே வந்து கனலில் பொன் போல பொரிய வறுத்து அவனுக்கு சாப்பிட கொடுத்து பசியாத்துவேன்.
ம்.
இந்த மாதிரி என்னைய மாதிரி யாரால அன்போடு உருக முடியுமோ அவங்களுக்கு தான் இறைவனை காண முடியும் அப்படின்னு சொல்றாரு.
ஓ! ஆ. அப்பா எக்ஸ்ட்ரீமாவே போயிட்டாரே சாமி.
ஆமாம்மா.
என்னையே குடுத்துடுறேன்றாரு, முடிஞ்சு போச்சு.
அதனாலதான் திருமூலர் என்ன சொல்றாருன்னா, இன்னொரு பாட்டுல என்ன சொல்றாரு, அன்பு சிவம் இரண்டென்பர் அறிவிலாருன்ட்டார்.
ஆ. ஆ.
அன்பு வேற சிவம் வேறன்னு சொல்றவன் அறிவில்லாதவன்.
ஓகே.
அன்பே சிவம் மாவதை யாவரும் அறியல, இருந்தும் அன்புதான் சிவம்ன்றது யாருக்கும் அறியல.
அன்பே சிவம். ம். அதுவும் தெரியல யாருக்கும்.
அன்புன்ற அந்த உணர்வு தான் இறைவன்றது யாருக்கும் தெரியல.
யாருக்கும் தெரியல. ஆ.
அன்பே சிவமாவதை யாவரும் அறிந்தபின், அன்புதான் சிவம் அப்படின்னு யாரு உணர்றாங்களோ, அவன் யார் உணர்றாங்களோ அவன் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தானே.
ம். இப்ப அன்பு வேற இல்ல, சிவம் வேற கிடையாது. அன்பே சிவம். ம். ஓ!
அந்த ஜீவன், அந்த சீவன் அன்பு வடிவான சிவமா மாறும். அன்பு தான் இறைவன்றதை யார் உணர்றானோ அவன் தான் பிறவா நிலைக்கு போவான்.
உணர்றானோ? ஓகே. கடைசியில அவனே அந்த நிலைக்கு போயிடுவான்.
அன்புன்ற அந்த உணர்வு தான் நம்மளை வந்து இறைநிலைக்கு கொண்டு போகும். இந்த உணர்வுக்கும் இறைவனுக்கும் என்ன அவ்வளோ கனெக்ஷன்ஸ் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம்.
ஓகே ஓகே. ம்.
இறைவனை வந்து எங்க சதாசிவன் எங்கே இருக்கக்கூடிய ஆற்றல் அப்படின்னு அர்த்தம்.
ஆமா. ஆமா.
இறைவன் அப்படின்னு ஆற்றல்.
சதாசிவம். ம்.
சதாசிவன், பராசக்தி இவங்களுக்கெல்லாம் மேம்பட்டது யார் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா பரம்பொருள்.
ம்.
அதுதான் எங்கேயுமே இருக்கக்கூடிய ஒரு, அதையும் பொருள்னு சொல்கிறோம்.
ஆமா. இந்த பிரம்மம்.
எனக்கு அதை ஏன் பொருள்னு சொல்கிறோன்னு யோசிச்சிருக்கீங்களா?
பொருள்னு சொல்லிட்டா?
நம்ம ஆப்ஜெக்ட்னு தான் சொல்கிறோம்.
பரம்பொருள். ஆமா. ஆப்ஜெக்ட்.
பரம்னா எங்கும் எங்கும் இருக்கக்கூடிய பொருள் அப்படின்றோம்.
பரம் எங்கும் இருக்குது. ஆ. பொருள். ஓகே.
இறைவனை எப்படி பொருள்னு சொல்லலாம்?
எனக்கு தெரியலையே அதை பத்தி.
பொருள் தான்.
ஆ.
ஆனால் அந்த பொருளுக்குள்ளே இயக்கம் இருக்குது, இயக்கம் இருக்குது.
பொருளுக்குள்ள இயக்கம்.
அந்த பரம்பொருளில் இயக்கி சரியாக இயக்கக்கூடிய கருவி தான் இந்த மனித உடலும் மனமும்.
ஓகே. ஆ. ம், ம், ம்.
இதை பயன்படுத்தும் போது தான் நமக்குள்ளே இருக்க அந்த பரம்பொருள் வந்து தன்னை முழுமையாக வெளிக்கொணரும்.
வெளிக்கொணரணுன்றீங்க. Okay, okay. அதான் நம்மளுக்குள்ள தான் இருக்கு. அந்த பரம்பொருளுக்குள்ள தான் நம்மளும் இருக்கோம்.
அதுதான் வந்து பிறவா நிலை.
Okay, okay, okay. அந்த தன்மைக்கு மாறணும்.
இது வந்து பக்குவத்தில் தான், ஞானத்தில் தான், மெய்ஞானத்தில் தான் புரிஞ்சுக்க முடியும்.
நம்மளை சுத்தி தான் இவ்வளவு மாயை திரை போட்டிருக்கு.
ஆமாம்
இது அப்ப எல்லாத்தையும் உடைச்சு எறியும் போது தான் நீங்க சொல்ற அந்த தன்மைக்கு போவோம். அப்பதான் பரமோட பரமா இணைஞ்சிருவோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இல்லை, ரொம்ப எளிமையானது.
ஓகே.
தேடல் யாருக்கு இருக்கோ அவங்களால வந்து மெய்ஞானத்தை அடைய முடியும். மெய்ஞானத்தை அடையிறவங்கனால வந்து பிறவா நிலையை அடைய முடியும்.
ஓகே. ம்.
இந்த பிறவியில் இல்லைனாலும் இன்னும் சில பிறவிகள் அடைஞ்சிடலாம்.
ஓகே.
இப்போ எதனால அதனால தேடிட்டு ஓடிட்டே இருக்கணும். ஒரு இடத்துல தேங்காதீங்கன்னு நம்ம சொல்கிறோம். காரணம் என்னன்னா, தேங்கினா குட்டை ஆயிரும்,
ம். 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 தேங்காய்னா குட்டை ஆயிடும். ஆமா.
சாக்கடை ஆயிரும், கழிவு நீர் ஆயிரும்.
ம். ம்.
ஓடிட்டே இருந்தால் நதி போல சுத்தமாக இருக்கும்.
ம். ம்.
அதே தான் மனித வாழ்க்கை.
ஓகே.
மனித மனமும் அப்படி தான் இருக்கணும்.
எப்பயுமே பிஸியாவே வச்சுக்கணுன்றீங்களா?
தேடல் இருந்துக்கிட்டே இருக்கணும்.
அதாவது இந்த தேடல் இருக்கணும். எதுக்கு வந்தோன்ற எதையோ தேடுங்கன்றீங்க.
எதையோ ஒன்று தேடுங்க, பணத்தை கூட தேடுங்க, நல்ல விதமாக தேடுங்க. அடுத்த நான் அடித்து கஷ்டப்பட்டு தேடக்கூடாது.
ஆக மொத்தம் ஏங்கிட்டே இருங்க, ஏங்காம நிக்காதீங்கன்றீங்க.
நீ ஏங்கிக்கிட்டே. ஆமாம், அந்த தேடல் தான் நம்மளை அடுத்தடுத்த கட்டங்களுக்கு கொண்டு போகும்.
Okay, okay.
பணம் சம்பாதிக்கிறதுல தேடல் கொண்டவன், உண்மையான தேடல் கொண்டவன் உலகின் முதல் பணக்காரன் ஆவான்.
ஆ. ம். உழைக்கும் போது பணக்காரன் ஆவான்.
உலகின் முதல் பணக்காரன் ஆவான்.
ஓ! உலகின் முதல் பணக்காரன்.
ஆமாம், உண்மையான தேடல் இருக்கிறவன்.
உண்மையான தேடல் இருக்கிறவன் சொல்றீங்க. ஏன்னா அவனுக்கு ஒரு எண்ணம் தான்.
ஆமாம், இப்போ இதை செஞ்சுட்டோம், இப்போ அடுத்து அதை செஞ்சால் அந்த இது வருமா?
அதுதான் அவனுக்கு கடைசி. ஓகே.
அவனுக்கு விட இறைவன் கொடுத்துக்கிட்டே இருப்பார். தேடல் தான் வந்து ஒரு மனுஷனை வந்து அடுத்தடுத்த நிலைகளுக்கு கொண்டு போகும்.
ஓகே.
இது வந்து ஒரே பிறவிலையும் அடையலாம்.
ம்.
நிறைய பிறவி எடுக்க வேண்டிய அவசியமும் இல்லை.
அதான் ஒரு மனிதனுக்கு வந்து பொதுவா
இந்த பிறவியில் நம்ம ஒரு தேடலில் ஒரு நல்ல நிலை போய் அடையிறோம்னு வச்சுக்கோங்களேன் நம்மளோட இறுதியில்.
ம். ஓகே.
அடுத்த பிறவியில் அதுலேருந்து கண்டினியூஷன் தான் ஆகும்.
ம்.
அதுலேருந்து அதோட தொடர்ச்சியிலேருந்து தான் நம்ம ஞானத்தோட வளருவோம்.
ஆமா, ஆமா, ஆமா.
இப்போ இந்த பிறவியில் நீங்கள் சரியிலேயே வாழ்ந்து சரியிலேயே மடிஞ்சிங்கன்னா அடுத்த பிறவிலையும் சரியில்லை தான் தொடருவீங்க.
அதான் பொதுவா ம். சரின்னு தான் ஆரம்பம். ஆமா, ஆமா.
சரின்றது என்னது? புற வழிபாடு, புற சடங்குகள் செய்கிறது, இதுதான் வந்து சரி நெறி.
ம். புற வழிபாடு முறை. ஆமா. ஆமா, ஆமா. ம்.
ஆனால் இப்போயே உங்களுக்கு தேடல் அதிகமாக இருக்குன்ற பட்சத்தில், அதுக்கான அமைப்பு ஜாதக அமைப்பு இருக்குன்ற பட்சத்தில் தேடல் தீவிரம் அடையும் போது, இறை தேடல் அதிகமாகும் போது, ஆன்மீக தேடல் அதிகமாகும் போது, ஒரு இடத்துல போய் புற வழிபாடை பண்ணிக்கிட்டு இருந்தது இல்லாமல் அங்கேயும் போய் பார்ப்போமே என்னதான் இருக்குன்னு பார்ப்போமேன்ற ஒரு தேடலை ஏற்படுத்தும்.
ம். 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 எல்லா இடத்துலையும் போற மாதிரியான. ம். ம். அது இருக்கு. ஆமா.
அந்த அங்கே இருக்க எல்லா இடத்துலையும் இருக்க இறைவனை புகழ்ந்து பாட வைக்கும்.
ம். ம்.
இதுதான் வந்து கிரியை மார்க்கம், ரெண்டாவது மார்க்கம்.
ம். புரியுது.
இந்த ரெண்டாவது மார்க்கத்தை தாண்டும் போது அதில் தேடல்லையே இருக்கும்போது என்ன ஆகும்? எங்கே போவோம், எங்கே என்ன இப்படின்றது, எங்கே போய் பார்ப்போம், இறைவனை பார்ப்போம், இறைவனை பார்ப்போம்னு தேடும் போது மூணாவது மார்க்கத்துக்கு போகிறதுக்கான கேட் ஓப்பன் ஆகும்.
யோக மார்க்கம் ஆயிடுமா? ம். ம்.
இறைவன் வேற எங்கேயும் இல்லை, நீ பார்க்க வேண்டியதெல்லாம் புறத்தில் பார்த்துட்ட, உனக்கு உள்ளுக்குள்ள இருக்காரு பாரு அப்படின்னு சொல்லுவோம்.
நம்மளுக்குள்ளதான் இருக்காரு. ம். தேடு, உட்காரு அப்படின்ற மாதிரி. ம்.
அப்போ நான் உள்ளே தான் இருக்கேன் இறைவன் அப்படின்னா, அவர் வாழ்கிற இந்த வீடு தானே, உடம்பு தானே கோவில்.
ம். ம். ம்.
அப்போ இதை நம்ம பார்ப்போம், இதை சரியாக வச்சுக்குவோம்.
ம். அப்போ யோக மார்க்கத்துக்கு போயிடுறாங்களா?
இதை நம்ம சரியாக வச்சுக்கிட்டோம்னா இறைவனோட நம்ம தொடர்பு நிறைய நாள் இருக்கலாம் அப்படின்னு வர்றதுதான் யோக மார்க்கம்.
ஓகே. ஓகே.
யோக மார்க்கத்தில் போய் இறைவன் அடைஞ்சிட முடியுமா அப்படின்னா முடியாது.
ம். ம்.
இறைவனோட நீடிச்சு நம்ம சேர்ந்து இருக்கலாம், இறைவன் இருப்பார் நமக்குள்ள, நாமளும் ஆரோக்கியமாக ரொம்ப நாள் இருக்கலாம்.
நெருங்க முடியும். ஓகே. ம். ம். இந்த ஃபீல்டில் இருக்கலாம்.
ஆனால் இது இறைவனை அடைய வைக்கிற வழியானா கிடையாது.
அதாவது ஃபீல்டில் இருக்கலாம், கண்டினியூவாக இருக்க முடியாது, திரும்ப வெளியே வந்துடுவோம்.
இந்த இந்த ஆமாம், இந்த இந்த யோக மார்க்கத்தில் வரும்போது தான் நம்ம அட்டாங்க யோக பயிற்சி பண்ணுவோம்.
ஓகே.
அதில் தான் நம்ம மனம் செம்மை அடையும்.
ம்.
பிராணாயாமம்,
ஏம நியமத்தை எல்லாத்தையும் கரெக்டாக ஃபாலோ பண்ணி பிராணாயாமம் ஆசனம் எல்லாம் சித்தி ஆகணும்.
ஆசனம், அட்டாங்க யோகம் எல்லாம் பண்ணி வரும்போது நம்ம வந்து மனசு செம்மையாகும்போது நமக்கு வந்து அன்பு செய்கிற அந்த அதுதான் அன்புன்ற கருவி தான் இறைவன் அழகு.
ஆ. ஓகே. அதுதான் நீங்க சொல்றது வந்து அப்பதான் ஹார்ட் ஒருத்தனுக்கு ஓப்பன் ஆகுது.
ஆமாம்,
உள்ளம் எப்போ வந்து அவனுக்கு திறக்குதோ அந்த நிலையில வந்து அவன் அந்த உணர்வு நிலையில கலக்குறான்.
இறைவனோட பற்றின ஒரு கிளாரிட்டி வரும்.
ம். ஓகே.
ஸோ அதுதான் நாலாவது மார்க்கம். இந்த நாலாவது நிலைக்கு நீங்கள் யாருமே வரதில்லை.
ஓகே. ம்.
எல்கேஜி படி, அதாவது சரியை மார்க்கம் இருக்கு பார்த்தீங்களா, முதல் நிலை பாடம், அதோட நிப்பாட்டிக்கிறாங்க.
ம். கோயிலுக்கு மட்டும் தான் எல்லாரும் போறாங்க. ஆமா.
அடுத்து தேடணுன்றான்.
இருங்க இருங்க ஒரு நிமிஷம். நான் இங்கேயும் ஒரு முரணான கருத்தை நானே சொல்லிடுறேன். கோயிலுக்கு மட்டும் போறாங்க, ஆனா கோயிலுக்கு போய் வேண்டுதல் வைக்கிறாங்க.
அதுதான்.
திரும்ப இங்கேயே நான் ஓடணும் இது பண்ணணுன்ற வேண்டுதல் வைக்கிறாங்க.
ஆமாம்
அதாவது போயிட்டு என்ன சொல்றது, அவங்க ஆசையை தீர்த்துக்கிறதுக்கான ஒரு இடமா தான் இப்ப யூஸ் ஆகிட்டு இருக்கு.
ஆமாம் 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 ஆமாம்.
ஒரு பிஸ்னஸ் பார்ட் மாதிரி ஆயிடுது. நான் இங்க வர உன்னை வேண்டுறேன், உனக்கு ஒன்று எதனா பண்றேன், நீ எனக்கு கொடு அப்படின்ற மாதிரி.
சிலருக்கு அந்த சரியையும் திருப்தியை கொடுக்க தான் செய்யும்.
ஆ.
சரியை வழியிலையும் இறைவன் வந்து சில அருள்கள் சில நல்ல விஷயங்கள் செய்ய தான் செய்வார்.
ஓகே. அதான் இவங்க என்ன கேட்குறாங்களோ.
அது வேண்டுற ஒரு குழந்தைக்கு பசினா எவ்வளோ கொடுப்போம்? தட்டு நிறைய போட்டு கொடுக்க மாட்டோம், கொஞ்சமாக தான் கொடுப்போம்.
ம். ஆமா ஆமா, கொஞ்சம் தான் கொடுப்போம்.
அதுதான் சரி. அதுக்கு அடுத்த நிலையில் நீங்கள் பசின்னு கேட்கும்போது அதுக்கேற்ற மாதிரி கொடுப்பாரு.
ம். ம். ம்.
நீங்கள் எப்போ வர முழுசாக நீங்கள் அவரை உங்கள் பசியை தீர்த்துக்க முடியும் அப்படின்னா ஞானத்தில் வரும்போது தான் தீர்த்துக்க முடியும்.
ம்.
முழுசாக தன்னை கூட கொடுப்பார் அவர்.
புரியுது. ஆனா இன்னொரு ஒரு கூற்று நான் இதுல பக்தியில இருக்காங்க பாத்தீங்களா? இப்போ வந்து நான் சொல்ற இதை இப்ப நான் இப்ப சொன்னேனே, நார்மலா போயிட்டு கடவுளை வந்து தேவைக்காக வேண்டிட்டு வர அந்த பக்தியை சொல்றேன்.
ஆமாம் ஆமாம். ம்.
உண்மையாவே பக்தியா இறைவனை சரியை மார்க்கத்திலேயே ஃபாலோ பண்ணி வழிபட்டு அவங்க முதிர்ச்சி அடைஞ்சிடறாங்க பாருங்க பக்தி மார்க்கத்திலேயே.
ஆ. ஆமாம் ஆமாம்.
அந்த பக்தியே ஒரு கட்டத்துல அவங்களுக்கே தெரியாம ஞானமா கன்வெர்ட் ஆகி யோகமா கன்வெர்ட் ஆகி அந்த நிலைக்கு போயிடுவாங்க.
ம்.
ஸோ அந்த வழியும் இருக்குன்றாங்க. அந்த ப்ராசஸ் அவங்களுக்கே தெரியாம.
தேடல் இல்லாமல் அது நடக்காது.
அதான் பக்தி இவங்க வந்துடுது இல்ல, பக்தி கடந்துச்சுன்னா அதுக்கப்புறம் ஹார்ட் ஓப்பன் ஆயிடுது, உள்ளத்தை கடக்குறாங்க. ஒரு ஒரு நிலையும் நீங்க சொல்லாமலே இதெல்லாம் நம்ம சொல்லிடுறோம்னா பிரிச்சு பிரிச்சு சொல்றோம்.
ம்.
இந்தந்த மார்க்கம் இருக்கு, ஏம நியமம் இருக்கு, சரியை இதெல்லாம் இருக்குல்ல.
ம். ம்.
இது அவங்க பக்தியில எக்ஸ்ட்ரீமா போகும்போது இதெல்லாம் அவங்களுக்கு தெரியாமலேயே அதெல்லாம் கடக்குறாங்கன்னு சொல்றேன்.
மேபி மேபி அது கரெக்ட்.
உண்மையான பக்தியில இருந்தாங்க.
உண்மையிலே பக்தியில் இருந்தால் நடக்கும்.
ஏன்னா ஒரு ஒரு மார்க்கத்திலையும் அவங்க முக்தி அடைய முடியும்னு சொல்றாங்கல்ல, யோக மார்க்கமா இருந்தாலும் ஞான மார்க்கமா இருந்தாலும்.
ஆமாம், அதான் அது வந்து ஒரு ஒரு தெளிவாக நானே அதை சொல்கிறேன் உங்களுக்கு.
ஓகே.
அப்பனை நந்தியை ஆறா அமுதனை ஒப்பிலி வள்ளலை ஊழி முதல்வனை எப்பரிசாயினும் ஏத்துமின் ஏத்தினால் அப்பரிசீசன் அருள் தருவானே அப்படின்றது அர்த்தம்.
ஆ. ம் ம் ம்.
இந்த பாட்டோட அர்த்தம் என்ன அப்படின்னா, இறைவனை வந்து நீங்கள் எந்த வழியில் வேணாலும் போய் கும்பிடுங்க, ஆனால் அந்த வழிக்கு தக்கனதான் அவர் அருள் செய்வார்.
பண்ணு. ஓகே, புரியல. அந்த வழிக்கு.
அதுக்கான அளவில் தான் அவர் அருள் செய்வார்.
Okay okay
நீங்கள் சரியில இருந்துக்கிட்டு ஞானத்தை எதிர்பார்க்க முடியாது, நீங்கள் கிரியையில் இருந்துட்டு ஞானத்தை எதிர்பார்க்க முடியாது, யோகத்தில் இருந்துட்டு ஞானத்தை எதிர்பார்க்க முடியாது.
ஓகே ஓகே. புரியுது புரியுது.
அதே நேரத்தில் இந்த ஞானத்தில் இருக்கிறவருக்கு சரியை கொடுத்துட மாட்டார் சின்னதாக.
ஓகே. ம் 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 ம்.
ஸோ நம்ம எதை நோக்கி நம்ம தேடல் தான் நம்மளை நமக்கான.
அதான் உன்னுடைய தன்மையை பொறுத்து தான்.
நீங்கள் சொல்கிறீங்களே ஒரு பக்தியிலே இருக்காருன்னு, அவருக்கு வந்து அவரை மீறி அவரே அறியாமே அவர் ஞானத்துக்கு வர்றாரு அப்படின்னா அவர் உள்ளார்ந்த தேடல் இருக்குன்னு தான் அர்த்தம்.
ஆ ஆ. அதை தான் சொல்றேன்.
அது இல்லாமல் அது நடக்காது.
அப்படியே இருக்காங்கன்னு சொல்றேன். நான் அப்படியே போயிட முடியும்னு சொல்லல, அப்படியே இருக்காங்க.
ஆமாம், இருக்காங்க இருக்காங்க. ம்.
ஏன்னா அவங்க தான் அந்த ஃபுல்லா டீப்பா இருக்காங்க.
ஆமாம்
அப்ப பக்தி முத்திச்சுன்னா அடுத்தது அங்கதானே போய் ஆகணும். இப்போ ஒரு ஒரு கேட்டா ஓப்பன் ஆகும்ல, அந்த ஓப்பன் ஆகிற கேட்டே அவங்களுக்கு தெரியாதுன்னு சொல்றேன்.
ஆமாம் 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 ஆமாம்.
ஏன்னா அவங்க ஒரு முட்டாள வந்து ஈஸியா வந்து அதை கடந்து போவாங்க. ஆனா அறிவாளி வந்து ஈஸியா எல்லாத்தையும் நோட் பண்ணி வச்சுக்கிட்டு நம்ம இங்க வந்துட்டுமா, இந்த படிநிலை வந்துட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கால்குலேட்டிவ்லயே இருக்காங்க பாத்தீங்களா, இதே கடக்க முடியாது.
கண்டிப்பா கண்டிப்பா. ம். ஆமாம் ஆமாம், நிச்சயம்.
ஸோ அந்த மாதிரி சொல்ல வரேன். அது எங்க குரு சொல்லுவார் அந்த மாதிரி.
இதில் நிச்சயமாக இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா வந்து, இந்த நம்ம இந்த ஞானத்தில் வர்றது அப்படின்றது வந்து வந்துடலாம். அதை மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம்.
ம்
ஏன்னா அது வந்து அன்பு செய்கிறதுன்றது இந்த காலத்தில் ரொம்ப சாதாரண நம்ம மக்களுக்கு மறந்தே போச்சு.
ம்.
அன்புனா என்ன அப்படின்றதே மறந்து போச்சு.
இல்லை, ஆக்சுவலாக அன்புன்றது வேற மாதிரி தான் செலுத்துறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அன்புன்றது வேற மாதிரி எடுத்துக்கிறாங்க. எது அன்புன்னு தெரியல.
ஏன்னா முன்னாடியெல்லாம் ஒருத்தர் ஒரு மனுஷன் ஒரு மனுஷன் எதிர்த்தவங்களை பார்த்தா சிரிச்சுக்குவாங்க.
ம்
இன்னைக்கு ஒருத்தர் ஒருத்தர் பார்த்தா முறைக்க தான் செய்கிறாங்க.
ம் ம்.
ஒரு மரியாதை நிமித்தமாக ஒரு ஃபார்மாலிட்டிக்கு கூட வாங்க அப்படின்னு பார்த்துட்டு முன்ன பின்ன தெரியாத நபரை பார்த்து சந்தோஷமாக சிரிச்சுட்டு போகிறது வந்து எப்படி இருக்குது.
ஓகே ஓகே.
ஆனால் அப்படி சிரிச்சா கேனேன்றாங்க இன்னைக்கு.
ம் ம்.
இது அவங்களோட தவறு தான்.
அதுதான், அதான் அந்த மாதிரி அவங்க இருக்காங்க.
நம்ம ஒரு மரியாதை கொடுத்து ஒரு இதுக்காக நம்ம வந்து ஒரு புன்முறுவல் செய்கிறோம் அப்படின்னா அதுக்கான இதை வந்து அவங்களும் செய்யணும்.
புன்முறுவல். ஓகே, புரியுது புரியுது.
அதை செய்யாமல் போகிறத விட செய்கிறத பார்த்து அதுக்கு சரியான கிறுக்கனா இருப்பான் போலன்னு சிரிச்சுட்டு போகிற ஆளு இருக்காங்க.
ம். நக்கல் நையாடி தானே பண்றாங்களா? Okay okay.
ஏன்னா நம்ம சமூகம் அப்படியான சமூகம் கிடையாது.
ம் ம் ம்.
மனிதனே வந்து சார்பு நீன்னு சொல்லுவாங்க. இன்னும் ஒருத்தர் ஒருத்தர் சார்ந்து வாழக்கூடிய ஒரு உயிரினம் அது மனிதன்.
ம். சார்ந்து சார்ந்து வாழக்கூடியது தான். ஆமாம், உயிரினங்கள். ஓகே.
அப்படின்றபோது வந்து நான் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா, நான் எதுக்கு உனக்கு மதிக்கணும் இன்னும் ஒருத்தர் ஒருத்தர் வந்து போட்டி போட்டு விலகும் போதே வந்து அந்த மனிதன்றதே அழிஞ்சிட்டே போகும்.
ம் ம் ம். புரியுது.
அன்புன்றதுக்கு அடையாளமே இல்லாமல் போகும்.
ம்.
அப்போ எல்லாம் இங்கே மிருகமாக தான் தெரியும்.
ம்.
ஸோ இது மாறணும் அப்படின்னா இறைவனோட கையில் தான் இருக்குது.
அதான் இது மாறணும்னா அதான் நீங்க சொன்ன மாதிரி தான் அன்புன்ற ஆயுதம் தான் இருக்கு, வேற எதுவும் கிடையாது.
கண்டிப்பாக. ம்.
இதயம் வந்து எல்லாருக்கும் ஓப்பன் ஆகணும்.
ஆமாம்
உள்ளம் திறந்துடுச்சுன்னா அந்த இறை தன்மைக்கு போயிடுவாங்க அப்படின்றாங்க.
ஆமாம். கண்டிப்பாக.
ஏன்னா அதுக்குள்ளதானே எல்லாமே இறையுடைய எல்லா தன்மைகளும் இருக்கு.
நிச்சயமா.
ஸோ அந்த உணர்வு நிலைக்கு போயிட்டாலே முடிஞ்ச வரைக்கும் போதும், மனிதன் மனிதனாவே இருப்பான் அப்படின்ற மாதிரி ஆயிடும்.
கண்டிப்பாக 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 கண்டிப்பாக
ஓகேண்ணா, இப்போ நிறைய விஷயங்கள் இப்போ ஜாதகத்தை பற்றி நிறைய விஷயங்கள் நம்ம பேசிட்டோம்.
கண்டிப்பாக.
அடுத்த பதிவுலையும் என்ன ஏதாவது நம்ம விட்டுருப்போம், அது அடுத்த பதிவுலையும் நம்ம பார்க்கலாம்ண்ணா.
ம். நிச்சயமா நிச்சயமா.
ரொம்ப நன்றிண்ணா.
நன்றி, மகிழ்ச்சி.